மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
பாப்பா முடி பாப்பா, எல்லாத்தையும் பார்க்கத்தானே போறோம். நீ வா சித்திர.
ஏய் என்ன வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய? உத்தரவு உத்தரவுங்கிறீங்களே, ஆத்தாக்கு எதுவும் அப்ளிகேஷன் போட்டு ஆத்தா எதுவும் சிலுகிலு வச்சு தரணுமா உத்தரவுன்னு? என்ன புரியலையே நீங்க பேசுறதெல்லாம்.
இவ ஒருத்தவ விளங்காத நேரத்துலதான் விளங்காத்தனமா எதையாவது பேசிக்கிட்டு இருப்பா. இங்க ரெடி நெட்டு, உனக்கு என்னத்துல சொல்றது, உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? கிடா வெட்டு கிடா வெட்டு நீ எதுக்குமே போனதே இல்லையா? போறதெல்லாம் கறி சோறு புள்ள போய் அடிச்சு திங்கிறதே போவியோ? கிடா வெட்டுனா என்னது? இப்ப மஞ்சள் தண்ணி அள்ளி ஊத்துனோம்ல, குடத்துல தூக்கி ஊத்துனாங்கல்ல, அப்படி ஊத்துனவனே தலையை போட்டு ஆட்டம். ஆனா ஆட்டுனா சரின்னு சொல்லிச்சு சாமி உத்தரவு கொடுத்துட்டு நம்மளே எடுத்துக்கிறணும். இப்ப பாரு இத்தனை கூட ஊத்துனமே, அது தலையை ஒண்ணும் ஆட்டவே இல்லை. அப்படி புழுக்க முடி உடம்ப புழுக்கவே இல்லையே.
அப்படித்தானே? என்ன ஆத்தா உத்தரவு சொல்லணும் அப்படித்தானே? அதுக்கு வந்து கிடா வந்து மண்டையை ஆட்டணும்.
ஆமாமடி ஆமா.
என்னடா தம்பி நேரம் ஆகிக்கிட்டே போகுது, இப்போ என்னடா பண்றது? அதானே எனக்கு ஒண்ணுமே புரியல. நமக்கு முன்னாடி வந்து ஒரு குறுப்பு வெட்டினாங்கல்ல, எப்படி ஒரு அரைக்குடம் தண்ணியை ஊத்தல உடனே மண்டையை ஆட்டி பிரிச்சு, ஏன்னா நம்மளுக்கு மட்டும் இப்படி? அண்ணே பூசாரியை கூட்டு என்ன ஏதுன்னு கேட்போமா?
பணரோஸ் இங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கடா, தள்ளு தள்ளு தள்ளு. வெரி சிம்பிள் மேட்டர். இதுக்கு பிடிச்சி ஏன் இவ்வளவு பதறிட்டு இருக்கியே? நான் ஒரு வழி சொல்றேன், இங்கிட்டு வாங்க. எந்த சாமி கிடா வெட்டுறோம்னு சொன்னா முனியா சாமி. முனியா சாமி பாட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாதே. சரி, எல்லா சாமியும் ஒன்று, நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடி மனசு இறங்க வைப்போம். நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, உன்னை நினைச்சு புட்டா கெடுதலெல்லாம் சுகமாகி, மறைகளும் இதையே சொல்லுமடி மகமாயி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா கவலை எல்லாம் காகமெல்லாம் கரைஞ்சோடும். ஆத்தா கருமாரி. என்ன ஆத்தா முழிக்குது? நம்ம பாட்டை பாடியாவது நம்மளை பார்த்து மிரண்டு போயிடும். நம்ம குரலுக்குன்னு பார்த்தா அசையுது இல்லையே. என்ன ஆத்தா நம்ம குரலை பார்த்து பயந்து மிரண்டு மண்டை ஆட்டுன்னு பார்த்தா இன்னும் அசைய மாட்டேங்குதே. ஆத்தா இங்க பார்த்தா உனக்கு எனக்கு இப்போ ஒரு டீலு. என் பாட்டுக்கு நீ மயங்கல பயப்படல, ஓகே. இப்ப நீ மண்டையாட்டி உத்தரவை கொடுக்குறியா இல்ல இவளோட இவளை வீட்டுக்கு அள்ளி போட்டுட்டு போயிருவாள், அவ வீட்டுக்கு போறியா?
ஏண்டி நெட்டு, என் தெய்வமே, என் தங்கமே, என் குல தெய்வமே, என்னடி அதுக்கு சொன்ன? பாட்டை பாடுன, உன்னையே பார்த்துச்சு, மேலும் கீழுமா உன்னைய பார்த்துச்சு, அப்புறம் எதையோ சொன்ன. என்னடி போதும் அத்தா போதும், மண்டை ஆட்டுற வரைக்கும் இருக்குது, நிடாம உத்தரவு கொடுத்த வரைக்கும் இருக்குது, தலையாட்டுறது நிப்பாட்டமா ஆட்டிக்கிட்டே இருக்குது. அப்படி என்னடி சொன்ன?
<laughs> உண்மையை சொன்னேன்டி வனரோசா, உண்மையை சொன்னேன்.
இப்படி சொல்லி உத்தரவு வாங்கிட்ட பத்தியெல்லாம் இதுக்குதான் வள்ளிக்குட்டி வேணும்னுங்கிறது. <laughs> உத்தரவு கொடுத்த சும்மடி குழவைய பாருங்க, குழவைய போடுங்க.
ஷிட், ச்சே, சோ, போச்சு எல்லாம். இந்த நெட்டு எரும மாடு வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டாளே. அடி உன் வானத்துக்கு லாய கத்தவளே, போக முடியும் அங்கிட்டு பா. வேண்டாம், அசிங்கப்படுத்தி விட்டு போறவாளுக. போ மெதுவா அங்கிட்டு. எங்க போறிய, எங்க போறிய? பல்லும் வாயும் சொல்லும் பழிக்கணும்னு சொன்னவங்க எங்க போறிய? நல்ல பல்லு கிதமா நல்ல கறிய நல்லா அள்ளி வைக்கிறேன், என் வீட்டு சோத்த தின்னுட்டு போங்க. ஏய் மரியாதையா பேசு. உன் வீட்டு சோத்த திங்கிறதுக்கு நான் என்ன ஒண்ணு மத்தமல்ல? என் வீட்டுல இல்லாத சோறா தண்ணியா? ஒண்ணும் இல்லாத உன் பின்னாடி திரிவாங்கல்ல, அவங்களுக்கு அள்ளி போடு. என் வீட்டுக்காரி அப்புறம் சும்மா இருப்பாளா? அசிங்கப்பட்டான் என் அக்கா காரி. அடடடடடா, ஆத்தலோட அருமையே அருமை, மகிமையே மகிமை. அவங்க வர்றன்னு மூக்கு முழி உடஞ்சு போகணும்னு ஆத்தா அன்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கா. அதுக்கு தான் இப்படி நேரம் தாமதப்படுத்தினதா? இது தெரியாம நான் புலம்பி தள்ளிப்புட்டனே.
அடடடடடா, என்ன என்ன ஐட்டங்களோ. அடியே மனரோசா, ஆட்டை பார்க்கும்போது நாத்தமா இருக்குது. ஆனா இப்ப பாரு, அதை வெட்டி சமைச்சு கூறு போட்டதுக்கு அப்புறம் ஆ எச்சி நாக்கில் அருவியா ஓடுதடி, அருண் சுவைகளும் நாக்கில் நடனம் ஆடுதடி.
ம் இருக்க முடியும் இருக்கும். எக்கோ கிடா வெட்ட போறோம் சொன்னவனே அடி படிபாவி ஒரு உயிரை கொள்றியே, அதுவும் கோயில் தளத்துல கொள்றியே, உன்னை சாமி சும்மா விடுமா? சாமியாடி வெட்ட சொல்லிச்சு அப்படி இப்படின்னு உலக நியாயம்லாம் பேசிவிட்டு இப்ப பத்தியா நாக்கில வச்சு அருவியா ஓடுதான், நடனம்லாம் ஆடுதான், டான்ஸ்ல ஆடுதான், டேஸ்ட் ஆட்ட முடியும் ஆடும். அருமை கடை வாயை பொத்திட்டு தின்னு தொலை.
அடியே எருமக்கிட்ட நாங்களாம் எல்லைக்கு வர்ற வரைக்கும் தான் வருத்தப்படுவோம். எல்லைக்கு வந்துருச்சுன்னு வையி, எல்லையே வருத்தப்படுற அளவுக்கு வெளுத்து கட்டி போடுவோம்ல. கொண்டாப்பாவன் தின்னா போச்சுடி.
நல்லா சாப்பிட முடியும், சாப்பிடு. யாரு சாப்பிட வேணாம் சொல்றது? நல்லா சாப்பிடுறதுக்கு தான் ஆக்கி பொங்கி திங்கிறது. மாமா உங்களுக்கு வேணுமா? இன்னும் ஒரு கரண்டி கறி தேவை வரைக்குமா? அடி vanasa, இந்த கறி வெட்டினாங்கல்ல, அந்த தம்பிக்கு இன்னும் மட்டும் அள்ளி வைடி. அண்ணே வேற ஏதாவது வேணுமாண்ணே? இன்னும் மட்டும் வைக்கவா? ஏம்படி vanasa, அந்த தம்பிக்கு மட்டும் நம்ம சின்ன இலையா போட்டிருக்க, எல்லாருக்குமே நல்ல தளவாழ இலைய பெருசா எடுத்து போட முடியாதானே?
இல்லக்கா இல்லக்கா பசி இல்லக்கா, இன்னொரு முக்கியமான தேவைக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால நான் தாக்கா போட சொன்னேன். போதும்க்கா போதும்க்கா.
அக்கா எக்கோ, அங்கிட்டு யாருக்கா கிடா வெட்டுறது பக்கத்துல முக்காடை போட்டுட்டு உட்காந்துருக்கிறது? அவரோட வந்த ஆள் யாரையும் கூட்டிக்கிட்டு வந்திருப்பாரோ? ஆமா மடியே, அது யாரு முடியுது?
எக்கோ எக்கா, இன்னமா யாருன்னு தெரியல. நல்லா பார், அந்த முகத்தையே பார். இப்ப பார் யாருன்னு சொல்றேன், நான் சொல்றேன் யாருன்னு. எக்கோ உன் பத்தக்கோ உன் மாமியா வருதுக்கா.
ஐயோ எங்க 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 என் மாமியார் எங்க?
ம், கருப்பாடு மாட்டிக்கிருச்சு. எக்கோ எல்லாம் நம்ம பிச்சு மணிதாக்கா. இது கூடவா தெரியல? அவங்க கலர் கண்ணாடியை பார்த்தாவா தெரியல? நான் அப்பவே பார்த்துட்டேன், எல்லாம் உன் வீட்டு மாப்பிள்ளை தான்.
தங்கச்சி.
ஐயா ஐயவுல, இ- இந்த பையனா? தம்பி, என்ன தம்பி இது? ஐயோ, உங்க மாமியார் பார்த்தா என்ன ஆகணும் தெரியுமா?
எக்கோ, உங்க மாமியார் எங்க மாமியார் எனக்கு பிரிச்சு பார்த்தது எல்லாம் நம்ம மாமியார். நம்ம மாமியார் அப்படி இருக்கக்கூடாதுக்கா. அவங்க போனாங்கன்னா பணம்னா சரியில்லைக்கா. அந்த அம்மா ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? நானும் அட்வைஸ் மேல அட்வைஸா எவ்வளவு எடுத்து சொல்றேன், அந்த மாமியார் மாற மாட்டேங்கிறாங்களே இந்த அம்மா. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் கோயில் தளத்துல இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறாங்க. இதுல வேற என் பொண்டாட்டி கூட்டி சேர்ந்துட்டு என்னமா பேசுறா. நான் இந்த மாதிரி ஆன்டி சைடு ஃபேமிலியோட சேர்றதே இல்லக்கா. அப்புறம் கோயில்ல கொடுக்குற பிரசாதம் மாதிரி தான் கிடா வெட்டுறது. அதை வந்து வேணாம்னு சொல்லிட்டு போனா அந்த சாமியே வேணாம்னு சொல்லிட்டு போற மாதிரி இல்லையா? அந்த மன மாதிரி எல்லாம் நம்ம மனசு வந்து குடும்பக்கார மனசு இல்லக்கா.
அட சிஞ்சா பயலே, இங்கிட்டு இருந்தா அங்கிட்டு சிஞ்சா அடிக்கிறேன், அங்கிட்டு இருந்தா இந்த பக்கம் சிஞ்சா அடிக்கிறேன். ஒரு கரண்டி கரிச்சோத்துக்கு பதிலா இப்படி ஆளே டோட்டலா கவுந்துட்டானையா. ஐயோ மாம்சே, உன் வீட்டு மாப்பிள்ளை என்ன இப்படி இருக்கிற?
மாப்பிள சரி கையை கழுவிட்டு உட்காருங்க மாப்பிள. மனரோசா என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்க? செல்லம்மா என்ன பாத்துக்கிட்டு இருக்க? சாப்பாடுன்னு வந்து உட்கார்ந்து விட்ட கேள்வி மேல கேள்விக்கிட்டு இருக்கிறது நாகரிகத்தனமா? எடுத்து வைங்க, எடுத்து போடுங்க, சாப்பிடுங்க. ஐயோ சின்னம்மா வந்துடாம சாப்பிடுங்க, சாப்பிடுங்க மாப்பிள, நீங்க சாப்பிடுங்க. இந்தா என் மச்சானே சொல்லிவிட்டாரு. இந்தா மச்சான் நீங்க கவலைப்படாதீங்க, தங்கச்சி அக்கெல்லாம் எதுக்கு கஷ்டப்படணும், அவன் சட்டியை தூக்கிட்டு வைங்க, நான் பாத்துக்கிறேன் ஆக வேண்டிய வேலையெல்லாம். ரோசா தங்கச்சி என்ன நின்றுகிட்டே இருக்கிற? அந்த கரிச்சட்டியை தூக்கி அண்ணன் முன்னாடி வைமா.
ஆ? குழம்புல இருந்து அரைச்சு எடுத்து இங்க தாளிச்ச கறியெல்லாம் இங்கதான் வச்சுட்டு போனே. பிரட்டின கறியெல்லாம் காணோம். அந்த சட்டியில இருக்குமோ? கூப்பிடுற அழுகெல்லாம் ஒரு வார்த்தை பெரிய மனுஷி பசியோட இருக்குமே, சுவாறு இருக்குதே, மாற மயக்கம் ஏக்கம் வருமே, பரசாறு இருக்குதேன்னு கூப்பிடுற ஆளுகளா அவ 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 வேற எதையும் பாக்குற ஆளுங்க. நல்லா இருக்குது எல்லாம் ஆட்டக்கறி இல்ல எப்படி இருக்கா? இந்த வெள்ளத்தை எல்லையும் கொலையும் போட்டு வளர்த்த ஆடுல நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கு ஏத்தது மாதிரி ரொம்ப மசாலாவை போட்டு பொடியும் கிடியும் கொட்டி வைக்காம அருமையா சமைச்சிருக்காப்புல இந்த சமையக்காரர். தின்ன போடுவோம், அள்ளி அள்ளி தின்ன போடுவோம் வாரத்துக்குள்ள. ஆத்தாடி வராளே, இவன் எங்கிட்டு வரா? மூக்கு வேர்த்துறோம். வெள்ளத்தாய் எங்கன உட்காந்து சாப்பிட்டான்னா மூக்கு வேர்த்து போறோம் அவளுக்கு. எதுக்கு வர்றா? பாருடா இங்க வேட்டை நடக்கிறத. உறிஞ்சிர உறிஞ்ச அங்கே கேக்குதே. ஆக்டர் அவர் பேர் என்ன? ராஜகிரன். ராஜகிரன் அவர் உறிஞ்சிறத விட நீ உறிஞ்சிற உறிஞ்ச அவர் வீட்டுக்கே கேட்கும் போலயே. ம் கூட்டத்துல உட்காந்துருந்தா கறி அளவா தான் கிடைக்கும், திங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரீடமா உட்காந்து அள்ளி வச்சுக்கிட்டு திங்கிறீங்களா? கேளரி சோறு இருக்குது, பரசம் இருக்குது, அளவோட பார்த்து திங்கணும். அப்புறம் அப்படி தின்னு படபடன்னு வருது, இப்படி தின்னு தலை சுத்துன்னு கிடந்தா வீட்டுக்கு போக முடியாது. எங்க போக தெரியுமில்ல? பார்த்து தின்னு கிளவி, பார்த்து தின்னு. அளவோட சாப்பிட்டா எல்லாம் அளவா இருக்கும். உணவே மருந்து. அடி பாட போடி, வேங்காதவளே, நான் திங்கிறேன். நான் என்னத்தை திங்கிறேன்? ஆசைப்படுறத திங்க முடியுதாக்கு? இங்க பல்லு இருக்குது எனக்கு திங்க, சவறு கிடக்குது, பரசாறு கிடக்குது. பல்லு இருந்தாவல மெல்லவும் முடியல, ஒண்ணும் முடியல. ரெண்டு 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 பீச போட்டுக்கிட்டு தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அள்ளி வச்சுக்கிட்டுல திங்கிறேன்னா சரி கிழவி, சாப்பிடு சாப்பிடு. உன்னை சாப்பிடக்கூடாது நான் சொல்றேன். ஒரு அவேர்னஸ்க்கு தான் உன்கிட்ட சொல்லி வைக்கிறேன், ஏற்கனவே சொல்லி வைக்கிறேன் முன்னாடியே. ஆமா, அளவுக்கு மீறி சாப்பிடவே கூடாதுங்கிறேன். சாப்பிடு சாப்பிடுவோம், நல்லதுக்கு தானே சொல்றேன். ஆமா கிழவி, நம்ம போட்டோம்ல கிடா குட்டி எத்தனை கிலோ இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு பத்து பன்னெண்டு கிலோ இருக்காது? எத்தனை பேர் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து ஆம்பளைய சாப்பிட்டாங்க. இன்னும் நான் சாப்பிடல, அக்கா சாப்பிடல, neduvali சாப்பிடல, அதுல கறி ஒன்னத்தையுமே காணாமே. ஐயா ஆத்தாடி, கண்ணு கொத்து பாம்பா வந்து கரெக்டா என்னிட்ட கேக்குறா. அத்தியல்ல பொல்லாதவ பெல்லாதவளான இருக்கிறா. இப்ப இவள்கிட்ட என்னத்த சொல்லுறது? எனக்கு தெரியாது தெரியாது இல்லைன்னு சொல்லி போடுவோமா? அதுக்கு மேலேயே கண்டுபிடிச்சு விட்டானா என்ன பண்றது இப்ப? எனக்கு எப்படி படி தெரியும்? நீங்க தான் ஆக்குறிய, வெட்டுறிய, பொங்குறிய, கழுவுனிய, எல்லாம் பண்ணுனிய. அப்புறம் அங்கனே புனைகிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரியல. எனக்கு என்ன படி தெரியும்? நான் இங்கிட்டு ஓரமா ஒதுக்க போறமா மட்டும் அள்ளி போட்டுட்டு வந்து உட்கார்றவளுக்கு எனக்கு என்னடி தெரியும்? இல்லையே, நீ இல்லாத விஷயத்துல இப்படி சொல்ல மாட்டியே. என் பல்லு இழிக்குது, ஆனா கண்ணு வேற மாதிரி இருக்குது, வாய் வேற மாதிரி இருக்குது, உன் நடவடிக்கையே சரியில்லையே கிழவி. ம் இங்க வா. வேணாம் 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 வேணாம், நீ வர வேணாம். இடத்த விட்டு அசையப்படாது, அங்கேயே உட்காந்துரு, நான் வரேன். எத்தனை சட்டி பாத்திரம் இருக்குது? சை, ஒரு கையை சோற நிம்மதியா சாப்பிட விடுதாளா? துப்பு அதை தேடி வந்துட்டா, துப்பு அதை காணா இதை காணாமல தேடுற. சத்தியமா எனக்கு தெரியாதுடி, சத்தியமடி. போ, சீ, ஒரு கறிக்கெல்லாமா நீ சத்தியம் பண்ண விடுவ? நாங்கள என்ன பரம்பரை தெரியுமா? எப்படிப்பட்ட பரம்பரைன்னு தெரியுமா? கிழவி, இப்ப என்ன கேட்டேன்? ஒரு பத்து பேர் சாப்பிட்டுருக்கா, அதுக்குள்ளேயும் கறியை காணாமேன்னு கேட்டேன். அதுக்கே அப்படி கத்துற? ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ற? ஆமா, உங்க பரம்பரை பத்தி பேச வந்துருவா, பரம்பரை பத்தி. ஆமா, நீங்க மன்னர் பரம்பரை தான், இப்ப யார் இல்லைன்னு சொன்னது? நானும் முனியாண்டி பரம்பரை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆ, எடுத்திருக்குமோ? இதுக்குள்ள என்ன இருக்கு? தள்ளி பாம்படி அங்கிட்டு. சாப்பிட்டு இருக்கிறவங்கள நிம்மதி இல்லாம சாப்பிடுறவங்க சட்டியை மட்டும் அதுக்கு இது பண்ணிட்டு இருக்கேன். தள்ளி பாம்படி. கேக்காவி, இப்ப சட்டியில தானே கைய வச்சேன், ஏன் இப்படி படுக்கடின்னு தள்ளி விடுற? இது நம்ம வீட்டு சட்டி தானே, உனக்கு அப்படி? இங்க பாரு மடி, இப்படி சட்டியை திறந்து வாக்குறது, பொட்டியை திறந்து வாக்குறது, சண்டையை திறந்து திறந்து வாக்குற பழக்கம்லாம் எனக்கு பிடிக்காத பழக்கம். ஏன் இல்லைன்னு சொல்றல மடி, அப்புறம் நான் சட்டியை திறந்து வாக்குறது, சாக்கடை திறந்து வாக்குறது, பாமடி எந்த பக்கம். கிழவி சரி இல்லையே. ஏய் கிழவி, என்ன ஓவரா எகுற மாதிரி தெரியுது? என்ன முழிக்கிறா? இவன்ட்ட தப்பிக்க முடியாது, மாட்டிக்கிட்டு அசிங்கப்படுறதுக்கு சொல்லி போடுவோமா? நாலு பேர் முன்னாடி இழுத்துட்டு போயிருவா. ஆமா மடி, ஆமா கறித்தே இருக்குது. ஆமா, அதுக்கு என்னப்பா? ஏன் வீட்டு கறி சோத்த நான் சட்டியில அள்ளி வச்சிருக்கிறது கூடாதா என்னன்னு கேக்குறேன். என் மகளுக்கு மருமை எனக்கு அள்ளி வச்சிருக்கேன். அப்படி கிழவி, நம்ம கூப்பிட்டதுக்கு மரியாதை கொடுத்து வந்திருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு இங்க வைக்கிறது இலைய போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து வந்தவங்களுக்கு வைக்கிறதுக்கு இங்க கறி இல்லையா? கூப்பிட எங்களுக்கு வேலை இருக்குது, எங்களுக்கு சோழி இருக்குது, நாங்க பிஸியா இருக்கோம். சொன்னவங்களுக்கு மட்டும் எடுத்து வைக்கணுமோ? இது ரொம்ப அவசியமோ ரொம்ப முக்கியமோன்னு கேக்குறேன். ஏண்டி என் வீட்டுக்காரி பத்து மாசம் வயித்துல சுமந்து பெத்து அடிச்சு வளர்த்து கஷ்டப்பட்டு கருவாயப்பட்டு வளர்த்த என் மகன் ஒரு வாய் கறி திங்காம நான் தின்ன என் வயித்துல இறங்குமாடி, என் வாயில இறங்குமா சொல்லு தொண்டையில. ஏ கிழவி, அதான் ஒரு குண்டக்கறி ஏற்கனவே போயிருச்சே உள்ள. அது அது போனது போகட்டும், இருக்கிறத அவளுக்கு கொடுத்துட்டு போவோம். போற வழியில தானே அவ வீடு, அவ ஊரு, அவ ஊரை தாண்டி தானே போகணும். போயில அங்க இறக்கி கொடுத்துட்டு போவோம். அடடடடடா, பிறந்தா இந்த மாதிரி தாய்க்கு பிறக்கணும், மத்த நாய்களுக்கெல்லாம் பிறக்கவே கூடாது. என்னமான தாய். சரி கொஞ்சம் தானே ஒரு தூக்கு சீட்டுல எடுத்து வச்சிருந்திருப்பியா? ஆ போகையில கொடுத்துட்டு போவோம். ஆசை ஏன் கெடுப்பானே போ. வராதவங்களா இருந்தாலும் அவங்க ஜோலி இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க, நீ கொடுக்கணும்னு சொல்லிவிட்ட, கொடுத்துட்டு போவோம், விட்டு தள்ளு. தூக்க செடி இருக்குதா, அந்த அள்ளி வச்ச பிறவா எடுத்துட்டு வாரியா? இம்பிட்டுத்தேன் இம்பிட்டுத்தேன் எடுத்து வச்சேன். ஆத்தாடி, ஏ கிழவி, இது வந்து இம்புட்டுண்டா, இது இம்புட்டுண்டா, வெட்டின கிடாயில முக்காவாசியா அள்ளி வச்சுப்புட்டு. ஏன் கிழவி என்னையவே கண் கலங்க வச்சு புட்டிய, பெத்த தாயின்னு உருக வச்சு புட்டிய, இம்புட்டு உண்டு இம்புட்டு உண்டுன்னு சொல்லி உன்னைய பாருடா கரிச்செடியோட தூக்கிட்டு ஓடி வச்சு. வே கிழவி, நீ வீட்டுக்கு தாண்டி வந்து ஆவணும், ஊருக்கு எப்படி வந்து சேர்றேன் நானும் பார்த்து போறேன். இந்த கிழவிக்கு எப்ப பார்த்தாலும் இதே பழக்கம் இதே பொழப்பா இருக்குதே. வீட்டுல எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் வந்தவங்களுக்கு இல்லாம ஒளிச்சு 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 அள்ளி அள்ளி மட்டாலையும் தூக்குச்சட்டிலையும் அள்ளி வைக்கிற பழக்கம் இன்னமும் போகுது இல்ல. தீயெல்லாம் வந்தவங்களுக்கு அள்ளி வைக்காதுங்க இந்த வீட்டு கிழவி. அள்ளி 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 மூடி வச்சு போறோம். இந்த மாதிரி உங்க வீட்டுல யாராவது இருக்காங்களா வந்தவங்களுக்கு வைக்காம சும்மா சும்மா அடுத்தடுத்து மூடி வச்சு ஒளிச்சு வச்சு போறவங்க? அப்படி இருந்தாலும் ஒரு லைக்க போட்டுருங்க. என்ன பண்ணி தொலைக்கிறது இந்த கிழவிய?